இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம்.
இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கிறிஸ்து பிறப்பை நினைவுகூர்ந்து கொண்டாடுகிற இந்த நாட்களிலே தேவ சமாதானம் உங்களை நிறைப்பதாக என்று ஆசீர்வதிக்கிறேன். இந்த அநேக குடும்பங்களிலே சமாதானம் இல்லை. கணவன் மனைவிக்குள் சமாதானம் இல்லை, பெற்றோர் பிள்ளைகளுக்குள் சமாதானம் இல்லை, உடன் பிறந்த சகோதரர் சகோதரிக்குள் சமாதானம் இல்லை, ஒரு திருச்சபையிலே சமாதானம் இல்லை, ஒரு தெருவிலே சமாதானம் இல்லை, ஒரு பட்டணத்தில் சமாதானம் இல்லை, ஒரு மாநிலத்தில் சமாதானம் இல்லை, ஒரு தேசத்திலே சமாதானம் இல்லை, என் உலகத்திலே சமாதானம் இல்லை. ஒருவரை ஒருவர் வெறுக்கிறார்கள், நேசிப்பதில்லை, குறை சொல்லுகிறார்கள், முறுமுறுக்கிறார்கள், சண்டை போட்டுக்கொண்டு எப்பொழுதுமே சமாதானம் இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் குடும்பத்திலேயாவது உங்கள் உள்ளத்திலேயாவது சமாதானம் இல்லாத சூழ்நிலை இருக்கலாம். சமாதானம் வேண்டுமே, என்ன செய்வது? கிறிஸ்து பிறந்தார், நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம். ஆனா எங்களால் ஒரு முழு சமாதானத்தை நாங்கள் உணர முடியல, நைட்டு நாங்கள் சரியா தூங்க முடியல, சரியா சாப்பிட முடியல அப்படிலாம் நினைக்கிறீங்களா? வேதத்திலே ஒரு பகுதியை நான் பார்க்கலாம். லூக்கா இரண்டாவது அத்தியாயத்தில் இதை பார்க்கிறோம். இயேசு பிறப்பின் செய்தி மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்ட போது பரம சேனையின் திரள் தேவதூதனுடைய கூடி அவர்கள் ஒரு பாட்டு பாடினார்கள். என்ன பாடினார்கள்? உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானம் மனுஷன் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி துதித்தார்கள் என்று பார்க்கிறோம். இயேசு பிறந்ததுனால தான் பூமியில சமாதானமே வந்தது. இயேசு ஒருவர் தான் சமாதானத்தை கொடுக்க முடியும். அவர் பெயர் சமாதான பிரபு என்று ஏசாயா தீர்க்கதரிசி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக, கிறிஸ்து பிறப்பதற்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக குறிப்பிடுகிறார். இயேசுதான் சமாதான பிரபு, சமாதானத்தை உங்களுக்கு உண்டு பண்ண வந்தவர், சமாதானத்தை மனிதருக்கு கொடுக்க வந்தவர். சில பகுதிகளிலே நாம் பார்க்கிறோம், கலவரங்கள் நடக்கலாம், ஜாதி பிரச்சனை, மொழி பிரச்சனை நடக்கலாம். அந்த வேளையிலே சில சமய தலைவர்களை அல்லது ஜாதி தலைவர்களை அல்லது கட்சி தலைவர்களை குறிப்பிட்ட அந்த பகுதிக்கு வருவது தடை செய்யப்படும். ஏனென்றால் அவர்கள் வந்தால் ஏற்கனவே சமாதான குலைச்சல் இருக்கிறது, இருக்கிற மீதி இருக்கிற கொஞ்சம் சமாதானத்தை அவர்கள் கெடுத்து விட்டு போய்விடுவார்கள். அவர்கள் அந்த பட்டணத்திலிருந்து திரும்ப போன பிறகு மீண்டும் அதிக சமாதான குலைச்சல் வந்துவிடும். ஆனால் இயேசு ஒருவர் தான் சமாதானத்தை நமக்கு கொடுத்தார். மாத்திரமல்ல, இயேசு கடைசி நாட்களிலே பரலோகத்தை எடுத்துக்கப்படுவதற்கு முன்பதாக அந்த கடைசி நாட்களில் அவர் சொன்னார், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன். நான் போறேன், என்னோடு சமாதானத்தை நான் பரலோகத்துக்கு கொண்டு போய் வரல. நான் வரும்போது உங்களுக்கு சமாதானத்தை கொண்டு வந்தேன். இப்போ நான் போகும்போது நான் கொண்டு வந்த சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போகிறேன் என்று சொன்னார். சமாதானம் சொன்னால் நம்ம தமிழில் சமாதானம் சொல்கிறோம், இங்கிலீஷில் பீஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் எபிரேய பாஷையில் ஷாலம்னு சொல்லுவாங்க. நாம் ஃபோனிலே பிறரை ஒருத்தர் ஃபோன் பண்ணும்போது ஸ்தோத்திரம் சொல்கிறோம் அல்லது பிரைஸ்லான்னு சொல்கிறோம், அவங்க ஷாலம் சொல்லுவாங்க.
முஸ்லீம்கள் அதை சொல்றாங்க, சலாம் அலைக்கும் சொல்றாங்களா, அது சமாதானம் உண்டாவதாக என்று என்று எடுத்துக்கொள்ளலாம். சமாதானம் என்றால் எபிரேய பாஷையிலே இந்த ஷாலம் என்பதற்கு அதிகமான அர்த்தங்கள் காணப்படுகிறது. இதை நான் உங்களுக்கு ஸ்கிரீனில் அதை நாங்கள் போடுகிறோம். ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு தமிழில் சொல்லுகிறேன். ஒரு இடத்துல சண்டை நடக்குது, யுத்தம் நடக்குது. அந்த சண்டைக்கு பின்பு அங்கே சமாதானம் வரும், அமைதி வரும், ஒற்றுமை வரும். அதுதான் அதுவே குறிக்கிறது போருக்கு பின் வருகிற சமாதானம். மாத்திரமல்ல, மனித உறவுகளில் வருகிற சமாதானம். கணவன் மனைவிக்கு, பெற்றோர் பிள்ளைகளுக்கு, உடன் பிறந்த சகோதரர் சகோதரிகளுக்கு, மாமியார் மருமக்கள், இப்படிப்பட்ட சமாதான குலைச்சல் ஏற்படக்கூடிய இடங்களிலே அவர்களுக்குள்ள நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டாவது சமாதானத்தை குறிக்கிறது. மாத்திரமல்ல, அந்த ஷாலம் என்பது தேவனிடம் மனிதன் கொள்கிற நல்லுறவையும் குறிக்கிறது. அந்த உடன்படிக்கையில் வேதத்தை நாம் புரிந்து கொண்டு அவருக்கு பிரியமாக நடந்து கொண்டு அந்த ஒரு நல்லுறவையும் குறிக்கிறது. மாத்திரமல்ல, ஒரு காரியத்தை நிறைவு செய்வது கூட. இப்போ நான் வீடு கட்டுகிறோம், பற்றாக்குறை இருக்குது, அதுக்கு பணத்தை பண பற்றாக்குறை இருக்கலாம், மெட்டீரியல் இருக்கலாம், லேபர்ஸ் கிடைக்காம இருக்கலாம். எல்லாம் செய்து நம்ம ஹவுஸ் வார்மிங் பண்ணுறோம் இல்லையா, நம்ம அந்த வீடை டெடிகேட் பண்ணுறோம் இல்லையா, அந்த நிறைவு செய்தால் நம் நமக்கு உள்ளத்தில் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருப்போம். அதே போல் அந்த நிறைவு பெறுதல், பூரணப்படுதல், அதுவும் ஷாலமில் அடங்கும். நம்மளோட பிள்ளைகளுக்கு திருமண காரியத்துக்கு நாம் முயற்சி பண்ணுறோம், எல்லாம் நல்ல முறையில் சிறந்து முடித்து எல்லாரையும் கெஸ்டெல்லாம் அனுப்பின பிறகு அந்த குடும்பத்தினர் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க, நல்ல முறையில் செய்து முடிச்சோம் ஆண்டவர் கிருபையில் சொல்லி, அதுவும் ஷாலம் என்று சொல்லலாம். பிள்ளைங்கள் படித்து முடிக்கிறாங்கல்ல, நல்ல மார்க் எடுத்து பிளேஸ்மெண்ட் கிடைக்கிற அளவில் இருக்குதா, அதுவும் ஷாலம் என்று சொல்லலாம். அதுபோல முழு நலம் உடைமை, நன்மை, பாதுகாப்பு, தேக ஆரோக்கியம், செழுமை, அபிவிருத்தி. ஒரு தொழில் செய்கிறோம், அதனுடைய எல்லை விரிவாகி கொண்டே இருக்குது, அபிவிருத்திக்கிட்டே இருக்குது, பெருகிக்கொண்டே இருக்கிறதா, அதுவும் ஷாலம் என்று சொல்லலாம். மனசுல ஒரு அமைதி இருக்குது, சாந்தி, அதுவும் ஷாலம் என்று சொல்லலாம். மன நிறைவா இருக்கிறேன், என் பிள்ளைங்களுக்கெல்லாம் திருமணம் பண்ணி முடிச்சிட்டேன், வாழ்க்கையில எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க, பேர பிள்ளைகள்லாம் பார்த்துட்டேன், நான் ஒரு மன நிறைவோடு இருக்கிறேன்னு சொல்றீங்களா, ஒரு திருப்தி, அதுவும் ஷாலம் என்று சொல்லலாம். அப்போ நீங்க எதெல்லாம் விரும்புறீங்களோ நல்ல காரியங்கள், அவைகளை எல்லாம் சேர்ந்த ஒரு பேக்கேஜ் தான் ஷாலம். ஷாலம் என்று சொன்னா அந்த பேக்கேஜில் நீங்க ஆசைப்படுற, ஜெபிக்கிற, எதிர்பார்க்கிற எல்லாமே இருக்குது. அதனால தான் இயேசு பூமியில இருக்கும்போது அப்போஸ்தலர்களை ஊழியத்துக்கு அனுப்புவது சொன்னார், நீங்கள் ஒரு பட்டணத்துக்கு போன உடனே, ஒரு வீட்டுக்குள்ளே போன உடனே அந்த வீடை வாழ்த்துங்கள் என்று சொல்லி, எதை சொல்லி வாழ்த்த சொல்லியிருப்பார்? சமாதானத்தை சொல்லி வாழ்த்த சொல்லியிருப்பார். அதனால தான் பின்பு சொன்னார், சமாதான பாத்திரன் அந்த வீட்டில் இருந்தா நீங்க சொல்ற சமாதானம் அந்த வீட்டில் தங்கும். உங்க வீட்டில் சமாதானம் நிலவுவதற்காக, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் வருவதற்காக உங்கள் உள்ளத்துல சமாதானம், குடும்பத்தில் சமாதானம், உங்கள் திருச்சபையில சமாதானம் வர வேண்டும் என்று நம் இயேசு விரும்புகிறார். அதனால்தான் அவருடைய ஊழியக்காரர்கள், அவருடைய தாசர்களை அனுப்பும்போது ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆசீர்வாதம் சொன்னார். அதிலே பார்க்கிறோம், சமாதான பாத்திரன் இருந்தால் அவர்களுக்கு பலிக்கும். அப்போ கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட விரும்புகிறார். ஊழியக்காரர்கள் மூலம் சமாதானத்தை உங்களுக்கு சொல்ல ஆசீர்வதிக்க வைக்கிறார். அதுக்கு நீங்கள் பாத்திரராக இருக்கும்போது மாத்திரம்தான் அதை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பாத்திரனால் என்ன என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை. தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் செய்து கொண்டு தவறான காரியங்கள், வேதத்துக்கு புறம்பான காரியங்கள், அருவருப்பான காரியங்கள் செய்து கொண்டு துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக சமாதானமே இருக்காது. என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு வீட்டுக்கு ஜெபிக்க அழைத்திருந்தார்கள், சென்றிருந்தால் அவர் சொன்னார், அந்த வீட்டுக்கு நான் ஒரு வீட்டுக்கு என்ன ஜெபிக்க அழைத்திருந்தாங்கன்னே நான் போயிருந்தேன். அந்த வீட்டோட மதிப்பு பல கோடி மதிப்பு உள்ளது. என்ட்ரன்ஸ்லேயே டைல்ஸ் ஒட்டி இருக்கிறாங்க. கேட் உள்ள என்ட்ரு பண்ண உடனே டைல்ஸ் அவ்வளோ தூரம் அருமையான வீடு, பல கோடி மதிப்புள்ளது. சரி, எதற்காக ஜெபிக்க அழைத்தார்கள்? அவர் சொன்னார், அந்த வீட்டில் அவங்களுக்கு நல்ல வருமானம், கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு, வருமானம் வருது. ஆனால் இரவு படுத்தால் தூக்கம் வரவில்லையாம். துன்மார்க்கமான முறையிலே சம்பாதித்தால் அல்ல துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்தால் உங்களுக்கு சமாதானம் இராது. ஆனால் யாருக்கு சமாதானம் இருக்கும்? தேவதூதர்கள் சொன்னார்கள், தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனுஷன் மேல் பிரியம் என்று சொல்லி. ஆனால் இன்னும் சரியாக மொழிபெயர்த்தால், ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுகிறது, தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை யார் வாழுகிறார்களோ, அதாவது வேதத்துக்கு யார் கீழ்ப்படிந்து தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரம் பூமியில சமாதானம் இருக்குமா? கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தாலும் கிறிஸ்துக்கு சம்பந்தமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா உங்களுக்கு சமாதானம் இருக்காது. துன்மார்க்கருக்கு சமாதானம் இருக்காது. கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தும் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்தால் சமாதானம் இருக்காது. வேதம் சொல்லுகிறது, வேதத்தை வாசிக்கிறவர்களுக்கு, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நீங்கள் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும். வேதத்தை நீங்கள் நேசிக்க வேண்டும். உங்கள் வார்த்தையும் வாழ்க்கையும் தேவனை பிரியப்படுத்துகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு சமாதானம் வரும். தாவீது சொன்னார், நான் சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணுவேன். இப்படிப்பட்ட ஒரு நிலை உங்களுக்கு வர விரும்புகிறார். எப்பொழுது இரவு சமாதானத்தோடு படுப்பீர்கள்? சிலருக்கு பிள்ளைகளை குறித்து கவலை இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களை எதிர்காலத்தை கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நீரே என் பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக்கொள்ள சொல்லி ஒப்பு கொடுங்க. உங்கள் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாக இருக்கும். மாத்திரமல்ல, உங்கள் எல்கையில், உங்கள் வீட்டு எல்கையில சமாதானம், பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சமாதானம், உங்க வீட்டிலையும் சமாதானம், பக்கத்து வீட்டுக்காரங்க முன் வீடு பின் வீடு வலப்பக்கம் இடப்பக்கம் இப்படி எல்லா பக்கத்திலும் சமாதானம். உங்க தெருவில் சமாதானம் வரும், உங்க திருச்சபையில சமாதானம் இருக்க கர்த்தர் விரும்புகிறார். தேவனுக்கு பிரியமா இருக்கும்போது, வேதத்தை நேசிக்கும் பொழுது இப்படிப்பட்ட சமாதானம் உங்களுக்கு சொந்தமாகும். வேதத்திலே பார்க்கிறோம், இயேசு மரித்து உயிர்த்த பின்பு யூதருக்கு பயந்தினால் அவருடைய சீடர்கள் கதவை அடைத்து கொண்டு இருந்தார்கள். இயேசு அந்த இடத்துல பூட்டி இருந்த வீட்டிலே உள்ளே வந்து அவர்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். மாத்திரமல்ல, எட்டு நாளைக்கு பின்பு அதே போல அவர் அப்படியே சொன்னார். ஒரு குடும்பத்தார் என்னிடம் சொன்னார்கள், நாங்கள் கடனிலே பாதிக்கப்பட்டிருந்தோம், அநேக கடன்காரர்கள் எங்களுக்கு தேடி வருவார்கள், வட்டி கூட கட்ட முடியாத சூழ்நிலை. அந்த வீட்டில் வெளியே பூட்டை போட்டுட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தோம். ஏன்னா வீடு திறந்திருந்தா எங்களை அவங்க வேதனைப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவார்கள் என்று வீட்டை விட்டு வெளியே போயிட்டோம்னு சொல்லி அவங்க அதை அவங்க நினைத்து கொண்டு ஏமாற்றமடைந்து போக வேண்டும் என்பதற்காக வெளியே பூட்டை தொங்க விட்டு விட்டு நாங்கள் வீட்டிலே இருந்தோம்னு சொல்லி, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாராவது நீங்கள் இருக்கலாம், வீடை பூட்டி கொண்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இருக்கலாம். கர்த்தர் இன்று உங்களுக்கு பார்த்து சொல்ல, உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்களை சொல்கிறார், என் மகளே உனக்கு சமாதானம், என் மகனே உமக்கு சமாதானம். நீங்கள் கர்த்தரை நம்பி இருக்கிறபடியால் உங்களுக்கு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். உங்கள் எல்லையிலே சமாதானம், உங்கள் குடும்பத்திலே சமாதானம், உங்கள் அலங்கத்துக்குள்ளே சமாதானம், உங்கள் வாழ்க்கையிலே சமாதானம். ஜீவனுள்ள நாளெல்லாம் சமாதானமாக இருப்பீர்களாக. Shalom என்று உங்களை ஆசீர்வதிக்கிறார். சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பாராக.